அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. இரண்டாம் உலகப் போர் கிட்டத்தட்ட முடிவை நோக்கி நெருங்கி கொண்டிருந்த காலகட்டம் அது. அந்த சமயத்தில் இட்டலிக்குள்ளே நேசப்படைகள் உள்ளே நுழைஞ்சிருந்தாங்க. நிலைமையே அங்கே தலைகீழாக மாறி இருந்தது. ஏகப்பட்ட குழப்பங்கள், கயாஸ் இதெல்லாம் இருந்துச்சு. அப்போது இட்டலியுடைய பார்டரில் ஒரு சின்ன மக்கள் கூட்டம் அந்த பார்டரை கிராஸ் பண்ணுறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு நடுவில் ஒரு ஜெர்மன் சோல்ஜரும் இருந்தான். அந்த சமயத்தில் இட்டலியுடைய பார்டர்ஸில் நேசப்படைகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மக்களே மேக் ஷிஃப்ட் செக் போஸ்ட்லாம் செஞ்சு அந்த வழியாக போகக்கூடிய எல்லாரையுமே செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த கூட்டத்தையும் அவங்க தடுத்து நிறுத்துகிறாங்க. தடுத்து நிறுத்தி விசாரிக்கும் போது அந்த ஜெர்மன் சோல்ஜர் ரொம்ப வித்தியாசமாக நடந்துக்கிறான் அப்படிங்கிறத மட்டும் கவனிக்கிறாங்க. ஒளிஞ்சு மறைஞ்சு தப்பிக்கணுங்கிறது தான் அவனுடைய எண்ணத்தில் இருக்குங்கிற மாதிரி புரிஞ்சுது. உடனே அவனை நெருங்கி அவன் யார் என்னன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது, வந்திருக்கிறது ஒரு சாதாரண ஜெர்மன் சோல்ஜர் கிடையாது, அதுதான் பெனிட்டோ முசோலினி. இட்டலியுடைய அசைக்க முடியாத அதிபராக, உலகளாவிய அதிகாரங்கள் கொண்ட ஒருத்தரா அத்தனை வருடங்கள் இத்தாலியை ஆட்சி செஞ்ச பெனிட்டோ முசோலினி தான் அவங்க முன்னாடி இருக்கிறதுன்னு தெரிஞ்ச உடனே அவரை அப்படியே அரெஸ்ட் பண்ணி பயங்கரமாக டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. மறுநாள் அவர் தன்னுடைய காதலியோட சுட்டு கொல்லப்பட்டார். இதுதான் பெனிட்டோ முசோலினியுடைய இறுதியாக இருந்துச்சு. அவரை பெரிய அளவுக்கு நிறைய பேர் வெறுத்தாங்க. அவருடைய மரணத்தோடைய விஷுவல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கொடூரமாக இருக்கும். செத்த பிணத்தை கூட அவ்வளவு கோபத்தோட வெஞ்சன்ஸோட மக்கள் எட்டி மிதித்து அவமானப்படுத்துகிறாங்க. இந்த அளவுக்கு அவர் மேலே கோவப்படுறதுக்கு என்ன அவர் பண்ணார்? நிறைய செஞ்சார். இட்டலியை மகா உன்னதத்துக்கு கொண்டு போகிறேன்னு சொல்லி படு பாதாளத்துக்கு கொண்டு போய் சேர்த்த ஒருத்தர், இரண்டாம் உலகப் போருடைய வில்லனாகவும் மிக மோசமான ஒரு மனிதராகவும் நமக்கெல்லாம் காட்டப்படக்கூடிய ஹிட்லருக்கே இன்ஸ்பிரேஷனாக இருந்த ஒருத்தர். அடிக்கடி வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்களை பார்த்தா ஃபாசிஸ்ட் அவன் அவன் ஃபாசிசத்தை ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாசிசம் இருக்கு இல்லையா, இந்த ஃபாசிசம்ங்கிறதையே தொடங்கி வைத்த ஒருத்தர் இவர் தான் பெனிட்டோ முசோலினி. இவ்வளவும் செஞ்ச பெனிட்டோ முசோலினி யார்? எப்படி இவ்வளோ விஷயங்களையும் செஞ்சார்? எவ்வளோ கொடூரமான ஒருத்தர் அவர்? இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு பெனிட்டோ முசோலினியுடைய கதையை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு மனிதனுக்கு பேராசை அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா அவன் எவ்வளோ சித்தாந்தங்களை படித்தவனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சிந்தனைகளை அறிந்தவனாக இருந்தாலும் சரி, அவனுடைய வழிங்கிறது ரொம்ப தவறானதாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பெனிட்டோ முசோலினி மிக சிறந்த உதாரணம். அவர் தான் ஃபாசிசமுடைய தந்தை. பாசிசம் அப்படிங்கிற ஒரு கொள்கையவே உருவாக்குனவர் அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. வரலாற்றில் மிக மோசமான ஒரு சர்வாதிகாரியாக பதிவு செய்யப்பட்ட ஒருத்தராக அவர் வந்து காட்டப்படுறார். ஆனால் அவர் ஒரு மிக சிறந்த கம்யூனிஸ்ட், ஒரு சோஷியலிஸ்ட், ஒரு ஆக்டிவிஸ்ட். இதெல்லாம் தாண்டி தான் அவர் ஒரு ஃபாசிஸ்டாகவே மாறுறார். புரியலல்ல, எப்படி ஒருத்தன் கம்யூனிஸ்டாகவும் சோஷியலிஸ்டாகவும் இருக்கக்கூடிய ஃபாசிஸ்டாக மாறுறான் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுக்கு பெனிட்டோ முசோலினியுடைய வாழ்க்கையை கொஞ்சம் திருப்பி பார்த்தோம்னா நமக்கு ஒவ்வொரு பதிலாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இட்டலியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவர் தான் பெனிட்டோ முசோலினி. இவருடைய குடும்பம் வறுமையின் பிடியில் இருந்த ஒரு குடும்பம். சின்ன வயசுல இருந்து இவ்வளவு கஷ்டத்தோடு வளர்ந்ததால தான் மக்களுடைய பிரச்சனைகளை அவரால் நேரடியாக புரிஞ்சிக்க முடிஞ்சுது. மக்களிலிருந்து வந்த ஒரு தலைவனாக அவரால் உயர முடிஞ்சுது. அதனால தான் மக்கள் சார்ந்தே சிந்திச்சு மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வந்தவர் பெனிட்டோ முசோலினி. இதை நான் சொல்லலை, பெனிட்டோ முசோலினி வாழ்ந்த காலத்தில் செய்யப்பட்ட ப்ரொபகண்டா இது. ஏழை தாயின் மகன் அப்படிங்கிறதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டங்களில் ஒன்றா இருந்துச்சு. ஆனால் வரலாறு அதுக்கு நேர் மாறான ஒன்றா தான் இருந்துச்சு. முசோலினியுடைய அம்மா ஒரு ஸ்கூல் டீச்சர். கத்தோலிக் மதத்தின் மேலே ரொம்ப தீவிர ஈடுபாடு கொண்ட ஒருத்தங்க. அவருடைய அப்பா ஒரு கொல்லர், இரும்பு பட்டறையை சொந்தமாக நடத்திக்கிட்டு இருந்தவர். அரசியல் தெளிவு அதிகமாக கொண்ட ஒருத்தர். கம்யூனிச சித்தாந்தமும் சோசியலிசமும் அவருடைய நெஞ்சுக்கு ரொம்ப நெருக்கமான ஒன்று. அவர்கிட்ட இருந்து தான் முசோலினி அரசியல் அடிப்படையவே புரிஞ்சுக்கிட்டார். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த கொல்லர் பட்டறையிலேருந்து நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்தார் அவருடைய அப்பா. ப்ளஸ் கம்யூனிஸ்ட் கட்சியில் அவர் பெரிய பொறுப்புலையும் இருந்தார். நல்ல செல்வாக்குள்ள ஒரு மனிதராகவும் திகழ்ந்தார். அப்படிப்பட்ட அப்பா அம்மாவுக்கு பிறந்து ரொம்ப பெரிய அளவுக்கு பணக்காரங்களாக இல்லைனாலும் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு நல்ல சொஃபஸ்டிகேட்டடான லைஃபோட வாழ்ந்தவர் தான் வளர்ந்தவர் தான் பெனிட்டோ முசோலினி. இதில் அந்த பெனிட்டோ முசோலினி அப்படிங்கிற அந்த பேருக்கு பின்னாடியே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்ட்ரிங்கிறது இருக்குது. பெனிட்டோ முசோலினியுடைய முழு பெயருங்கிறது பெனிட்டோ அமல்கேர் ஆண்ட்ரியா முசோலினி. அவருடைய பேரில் இருக்கக்கூடிய அந்த பெனிட்டோ அப்படிங்கிறது மெக்சிகன் நாட்டில் முதல் முறையாக அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின இனத்தை சார்ந்த ஒருத்தரே அதிபராக வந்தார். அவருடைய பெயர் பெனிட்டோ ஓரஸ். அவருடைய பேரில் இருந்து அந்த பெனிட்டோவை எடுத்தார். அவருடைய மிடில் நேம்ஸுங்கிறது இரண்டு இத்தாலியன் சோசியலிஸ்ட்டை குறிக்கும். ஒன்று ஆண்ட்ரேயே கோஸ்டா, இன்னொருத்தர் அமில்காரே சிப்ரியானி. இவங்க ரெண்டு பேருடைய பேரில் இருந்தும் பெனிட்டோவுடைய பேரில் இருந்தும் எடுத்து தான் தன்னுடைய ஃபேமிலி நேமையும் சேர்த்து பெனிட்டோ முசோலினிக்கு பெயர் வச்சார் அவருடைய அப்பா. ஸோ அவருடைய பெயர்லேயே அரசியல் சித்தாந்தம் வந்து அப்படியே அள்ளி தெளிக்கிற மாதிரியான ஒரு கொள்கையோடு அந்த பேரை வச்சார் அவங்க அப்பா. சின்ன வயசுலேருந்து அப்பாவுடைய நிழலில் நிறைய அரசியல் தெளிவுகள் பெற்று வளர்ந்தவர் பெனிட்டோ முசோலினி. அவருடைய தொடக்க காலம் அப்படிங்கிறது ஒரு சோசியலிஸ்டாக தான் தொடங்குச்சு. இத்தாலியன் சோசியலிஸ்ட் பார்ட்டியில் இணைஞ்சார், நிறைய செயல்பாடுகளை செஞ்சார், யூனியன்களில் வந்து போராட்டங்களை வந்து நிகழ்த்தியிருக்காரு. இப்படி தொடர்ந்து சின்ன வயசுலேருந்தே அவருடைய செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப அசாதாரணமான ஒன்றா தான் இருந்துச்சு. எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, சுவிட்சர்லாந்துக்கு இவர் இட்லியிலேருந்து கிளம்பி போகிறாரு. ஏன்னா இட்லியில் இருந்தால் கம்பல்சரியாக வந்து இராணுவத்தில் வேலை செய்யணும் அப்படிங்கிறதுனால இராணுவத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சுவிட்சர்லாந்துக்கு போனார் அப்படின்னு சொல்கிறாங்க.
சுவிட்சர்லாண்டுக்கு போனவர் அங்கே ஒர்க்கர்ஸ் யூனியனை உருவாக்குறாரு. அந்த யூனியனுக்கு தலைமை தாங்குறாரு. அந்த யூனியனுக்கான பல போராட்டங்களை அவர் நடத்துகிறார். இப்படி அவர் ரொம்ப தீவிரமாக செயல்படுறாரு அப்படிங்கிற காரணத்துக்காகவே சுவிஸ் அரசு அவரை கைது செய்து இட்டலிக்கு மறுபடியும் அனுப்பி வச்சாங்க. மறுபடியும் போலி பாஸ்போர்ட் மூலமாக சுவிட்சர்லாண்டுக்கு போகிறார் அவர். எதுக்குன்னா அங்கே இன்னொரு போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னு. அப்போவும் அவரை கைது பண்ணி மறுபடியும் இட்டலிக்கு வந்து திரும்ப அனுப்புகிறாங்க. போய் எந்த அளவுக்கு ஒரு தீவிரமான ஒரு கம்யூனிச சித்தாந்த செயற்பாட்டாளராக அவர் இருந்திருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இட்டலிக்கு திரும்ப வந்த அவர் அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் ரொம்ப தீவிரமாக செயல்படுறார். அவருடைய எழுத்து திறமையையும் இதழியல் திறமையையும் பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் இத்தாலியில் இருக்கக்கூடிய சோசியலிஸ்ட் பார்ட்டி வந்து அவங்களுடைய அஃபிஷியலான மேகசினான ஆவாந்தியில் அவரை எடிட்டராக நியமிக்கிறாங்க. மிக சிறந்த ஒரு எழுத்துக்களை அவர் படைக்கிறார். கம்யூனிச கொள்கைகளை பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எழுத்துக்களாக அவருடைய படைப்புகள் இருந்துச்சு. அந்த பத்திரிகைக்கு அப்போது இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் இருந்திருக்காங்க. அது ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபராக இவர் வந்ததுக்கப்புறமா மாறி இருக்கு. நாங்களும் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் ஏற்றணும் ஏற்றணும்னு சொல்கிறோம், ஏறாமல் இருக்கு. பெனிட்டோ முசோலினி மாதிரி யாராவது வந்தால் தான் ஏற்றுவீங்களா என்ன? ப்ளீஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாவது வருடம் லிபியா மேலே இட்டலியுடைய படை அப்படிங்கிறது ஒரு பெரும் போரை வந்து தொடங்குச்சு. அந்த சமயத்தில் அந்த படையெடுப்பை கண்டித்து ரொம்ப தீவிரமான எழுத்துக்களை கட்டுரைகளை படைத்தவர் பெனிட்டோ முசோலினி. லிபியா மேலே எடுத்திருக்கக்கூடிய அந்த படையெடுப்புங்கிறது இட்டலியுடைய ஏகாதிபத்தியத்தை காட்டுது. இத்தாலியுடைய அரசருக்காக இந்த வேலையை நீங்கள் செய்யாதீங்க வீரர்களே அப்படின்னு சொல்லி இராணுவத்துக்கே அவர் வந்து நேரடியாக வந்து அறைகூவல் விடுத்து ஆர்டிகல்ஸ்லாம் கூட எழுதியிருக்காரு. இப்படி லிபியா மேலே இட்டலி எடுத்த படையெடுப்புக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கான விமர்சனங்களை வச்ச பெனிட்டோ முசோலினி மிக முக்கியமான ஒருத்தராக பார்க்கப்பட்டார். அவருடைய இந்த போராட்ட குணம், அவருடைய சமரசமற்ற படைப்புகள், அவருடைய தெளிந்த சிந்தனை, இது எல்லாமே சோசியலிஸ்ட் பார்ட்டியில் அவரை பெரும் உயரங்களுக்கு கொண்டு போகுது. முக்கியமான பதவிகள் அவரை தேடி வந்து சேருது. அவருடைய இந்த வளர்ச்சிக்கு அவர் எடுத்த ஒரு முக்கியமான முடிவுங்கிறது ஒரு தடையை உருவாக்குது. அது முதல் உலகப் போர் தொடங்கின காலகட்டம். இந்த முதல் உலகப் போரில் இட்டலி வந்து கலந்துக்கிறதா வேணாமா அப்படிங்கிறதுல மக்கள் மத்தியிலேயே ரெண்டு வேறு எண்ணங்கள் உருவாக ஆரம்பிச்சது. அது சோசியலிஸ்ட் மத்தியிலையும் பிரதிபலிச்சது. கட்சியில் இருந்த ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா போரில் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா போரில் கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பெனிட்டோ முசோலினி போரில் இட்டலி கலந்துக்கணும் அப்படின்னு சொன்ன ஒருத்தர். இட்டலி போரில் கலந்துக்குச்சு அப்படின்னா அதற்கு மிகப்பெரிய அளவுக்கான பலன் கிடைக்கும், பெரிய அளவுக்கான வளர்ச்சி அதுக்கு உருவாகும் அப்படின்னு யோசிச்சார் பெனிட்டோ முசோலினி.
ஆனால் போரில் கலந்துக்க கூடாதுன்னு நினச்சவங்களுடைய எண்ணம் தான் சோசியலிஸ்ட் பார்ட்டியுடைய எண்ணமாக பெருசாக வளர்ந்துச்சு. கட்சி முழுமையாக அரசு நேரடியாக உலகப் போரில் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பெனிட்டோ முசோலினி அதை எதிர்த்தார். அவர் அவந்தி பத்திரிகையிலேயே மூத்தவர்கள் எடுத்த இந்த முடிவுங்கிறது முட்டாள்தனமானது அப்படிங்கிற மாதிரியான கட்டுரைகளை எழுதினார். இது கட்சியுடைய தலைமைக்கு கோபத்தை உருவாக்குச்சு. அவர் கட்சிக்கு எதிராக செயல்படுறாருன்னு சொல்லி அவரை கட்சியில இருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நீக்கிட்டாங்க. சோசியலிஸ்ட் பார்ட்டியுடைய தலைவர்கள் எடுத்த அந்த ஒரு முடிவு தான் இட்டலியுடைய தலைவிதியவே அதுக்கப்புறமா ஒட்டு மொத்தமாக மாற்றி போட்டுச்சு. கட்சியிலிருந்து வெளியில் வந்த முசோலினி அது வரைக்கும் தனக்குள்ளே தேக்கி வச்சிருந்த சித்தாந்தங்களுடைய மோதலை பெருசாக வெடிக்க வைக்கிறார். அது வரைக்கும் அவர் பல சித்தாந்தங்களை படிச்சிருக்கார். மார்க்சிசம் படிச்சிருக்காரு, லெனினிசம் படிச்சிருக்காரு, சோசியலிசத்தை வந்து கரைச்சி குடித்த ஒருத்தராக இருக்கார், கேபிட்டலிசத்தை பற்றி தெரிஞ்சவராக இருக்கார், இம்பீரியலிசத்தை வந்து எதிர்த்தவராக இருக்கார். இப்படி ஏகப்பட்ட சித்தாந்தங்களை வாசித்து அதற்குள்ளே குதிச்சு மூழ்கி எழுந்து முத்தெடுத்த ஒருத்தராக, மிக சிறந்த சிந்தனையாளராக இருந்த பெனிட்டோ முசோலினிக்குள்ள ஒரு புதிய சித்தாந்தம்ங்கிறது பிறந்துச்சு. அப்படி பிறந்தது தான் பாசிசம் அப்படிங்கிற சித்தாந்தம். இந்த சித்தாந்தம் அப்படிங்கிறது பல சிந்தனையாளர்கள், அதாவது முசோலினிக்கு முன்னாடி பல சிந்தனையாளர்கள் முன்வைத்த பல விஷயங்கள்ல இருந்து உருவாக்கின ஒரு கொள்கை இது. ஆனால் இப்படி பல சிந்தனையாளர்கள் கிட்ட இருந்து இதை எடுத்திருந்தாலும் முக்கியமாக ஒரே ஒருத்தரை தான் ஃபாலோ பண்ணார் முசோலினி. அவர் ஜெர்மன் சிந்தனையாளர் நீச்சே. நீச்சேவுடைய ஊபர்மென்ஷ் அப்படிங்கிற ஒரு தத்துவ கொள்கையை தான் பாசிசத்துக்கு அடிப்படையாக முசோலினி வைக்கிறார். இந்த ஊபர்மென்ஷுங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறதே மனிதனுக்கு இல்லாமல் போகும்போது மனிதன் தனக்கான எல்லா விதிகளையும் தானே உருவாக்குவான், தன்னையே அவன் சீர்நிலைப்படுத்திப்பான், சரி செய்துப்பான். இப்படி மற்றவர்கள் பின்பற்றக்கூடிய பழமையை விட்டுட்டு அந்த பாதையை தவிர்த்துட்டு தனக்கான புதிய வழியை உருவாக்கக்கூடிய ஒருத்தன் பிறப்பான் இல்லையா, அவன்தான் சரியான ஒருத்தனாக இருப்பான் அப்படிங்கிறதான் இந்த ஊபர் மென்ஷுங்கிற ஒரு தத்துவம் சொல்லக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு தலைவன் உருவாகினதுக்கு அப்புறமா அவன் இட்ட விதிகளை அப்படியே கண்மூடித்தனமாக ஃபாலோ பண்ணுறது தான் பாசிசம். அப்படி ஃபாலோ பண்ணுறவங்க தான் ஃபாசிஸ்ட். இந்த சித்தாந்தத்தை அவர் உருவாக்குனதுக்கான மிக முக்கியமான காரணம், இட்டலியை அவர் ஆட்சி செய்யணும், சர்வ அதிகாரம் கொண்ட ஒருத்தராக ஆட்சி செய்யணும், அவரை தாண்டி எதுவுமே அங்கே நடக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பவர் சென்டருக்கு அவர் வரணுங்கிற அவருடைய பேராசையுடைய விளைவாக உருவானது தான் இந்த பாசிசம். ஆனால் இத்தாலியர்கள்கிட்ட இப்படி போய் நான் தான் உங்களுக்கான புதிய தலைவனாக வந்திருக்கேன், நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் கேட்பாங்களா? கண்டிப்பாக நடந்திருக்காது. ஆனால் இத்தாலியர்களை எப்படி அவர் காம்ப்ரமைஸ் பண்ணார், எப்படி முழுமையான அதிகார மையமாக அவர் உருவானார், ஒரு சர்வாதிகாரியாக அவர் வளர்ந்தது எப்படி, இந்த பாசிசத்தை அவர் எப்படி செல் பண்ணார், அதுக்கு அப்போ நிகழ்ந்த அரசியல் மாற்றங்கள் மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சது.
முதல் உலகப் போர் நடந்துக்கிட்டு இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த முதல் உலகப் போர் முடிஞ்சதுக்கப்புறமா ட்ரீட்டி ஆஃப் வெர்சைலஸ் அப்படிங்கிறது சைன் ஆச்சு. இட்டலிக்கு மிக முக்கியமாக ட்ரீட்டி ஆஃப் லண்டன் அப்படிங்கிறது ரொம்ப பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு ட்ரீட்டியாக இருந்துச்சு. நிறைய எல்லை பரப்புகளை இட்டலிக்கு நேசப்படைகளுக்கு ஆதரவாக இருந்ததால் நேச நாடுகள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமான காலகட்டத்தில் அந்த ப்ராமிஸுங்கிறது நடைமுறைக்கு வரலை. இட்டலிக்கு ப்ராமிஸ் செய்யப்பட்ட நிலங்கள் கொடுக்கப்படலை. இத்தாலியர்கள் இதை ஒரு பெரிய துரோகமாக நினச்சாங்க. அவங்களுடைய தியாகத்துக்கு சரியான பரிசளிப்பு கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க. ஏற்கனவே இத்தாலி வந்து பொருளாதாரத்தில் தட்டு தடுமாறிட்டு இருந்தது. அப்படி ஒரு சூழலில் உலகப் போரில் வர இவங்க கலந்துக்கிட்டாங்க. அதனால அவங்களுடைய எக்கனாமி பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருந்தது. இப்படி புதுசாக வரக்கூடிய அந்த நிலப்பரப்பை வச்சு பெருசாக வளர்ந்துடலாங்கிறது அவங்களுடைய கால்குலேஷனாக இருந்தது. ஆனால் அது நடக்கலைன்னும் போது பெரிய அளவுக்கான அடிங்கிறது இட்டலிக்கு கிடச்சிது. இட்டலியில் வேலை வாய்ப்புகளே இல்லாமல் மக்கள் கஷ்டப்பட ஆரம்பித்தாங்க. இனிமேல் இங்கே இருந்து எதுவுமே பண்ண முடியாதுன்னு பல நாடுகளுக்கு வேலைக்கு போய் அங்கேருந்து சம்பாதிச்சு வீட்டுக்கு அனுப்ப ஆரம்பித்தாங்க. இப்படி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க இத்தாலியர்கள். அந்த சமயத்தில் இட்டலியில் ஒரு நிலையான அரசு அப்படிங்கிறதும் இல்லை. இட்டலியுடைய கவர்மெண்ட்டுங்கிறது எப்படி அப்போ செயல்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னா, இட்டலியோடைய அரசர் தான் அதை ஆட்சி செய்வார். அவருக்கு கீழே பார்லிமெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். இப்போது இங்கிலாண்டில் இருக்கு இல்லையா, அதே மாதிரியான செட்டப் தான் இப்போ இட்டலிக்கு இருந்துச்சு. ஆனால் அந்த அரசருக்கு கூடுதல் அதிகாரம் அப்படிங்கிறது இருந்தது. இராணுவத்துடைய முழு அதிகாரம் அப்படிங்கிறது அரசர்கிட்ட தான் இருந்தது. இந்த காலகட்டத்தில் இட்டலியுடைய அரசராக யார் இருந்தார்னா மூன்றாம் விக்டர் இமானுவேல் அப்படிங்கிறவர் தான் அரசராக இருந்தார். அவருக்கு கீழே இருந்த அந்த பார்லிமெண்ட்டுங்கிறது ஒரு நிலையான அரசாக இந்த காலகட்டத்தில் இல்லை, நிறைய அரசுகள் மாறி இருந்தாங்க. நாட்டுக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பம், மக்களுடைய கோபம் எல்லாமே கொந்தளிச்சுக்கிட்டு இருந்த சமயம் அது. அப்படிப்பட்ட சூழலை தனக்கு சாதகமாக முசோலினி ரொம்ப தெளிவாக பயன்படுத்தினார். தன்னுடைய பாசிச சிந்தனையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கருப்பு சட்டைக்காரர்களை உருவாக்குனார். கருப்பு சட்டைகளை யூனிஃபார்மாக அணிந்த தொண்டர் படையது. பாசிசம் அப்படிங்கிறத ஒரு புதிய விடுதலைங்கிற மாதிரி தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு முசோலினி. நாம் உலகத்தையே ஆட்சி செஞ்ச ரோமானியர்களுடைய வம்சாவளி, நம்முடைய உடம்புல ஓடுறது அவங்களுடைய ரத்தம் தான். ரோமானியர்கள் எப்படி ஒரு உன்னதமான பிரம்மாண்டமான ஒரு பேரரசை ஆட்சி செய்தார்களோ அதே போன்ற ஒரு உன்னதத்திற்கு இட்டலியை மீண்டும் கொண்டு போய் சேர்க்க முடியும், அது நம்மால் முடியும், நம்பினால் முடியும் அப்படிங்கிறத தான் பாசிசம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு முசோலினி. அவருடைய அந்த அறைகூவலை ஏற்று ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கருப்பு சட்டை அணிந்து அவருக்கு பின்னால் அணிதிரள ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு அறைகூவலை விடுத்தார் பெனிட்டோ முசோலினி. என்னுடைய கரும்படை உங்களுடைய ரோமை நோக்கி நகர்ந்து வரப்போகுது. நாங்கள் பேரணியாய் திரண்டு வந்து ரோமை நெருங்கும் போது உங்களுடைய ஆட்சியாளர்கள் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கணும். இட்டலியுடைய ஆட்சி அதிகாரத்தை எங்க கிட்ட ஒப்படைக்கணும். இழந்து போன இட்டலியுடைய உன்னதத்தை எங்களால் மட்டுமே வழங்க முடியும். நாங்கள் அதற்கான பேரணியை தொடங்குறோம் அப்படின்னு சொல்லி பேரணி ஆரம்பிக்கிறாரு முசோலினி. இந்த அறிவிப்பு அவர் செஞ்சுட்டு அவர் வீட்டுக்கு போய் தூங்கிட்டாரு. மறுநாள் தன்னோட ஒய்ஃபோட கூப்பிட்டுக்கிட்டு அவர் வந்து பேலட் பக்கத்துக்கு போயிட்டார். ஆனால் அவர் விட்ட அறைகூவல் அப்படிங்கிறது பல இடங்களில் கிளர்ச்சியை உருவாக்குச்சு. இட்டலியுடைய பல முக்கியமான நகரங்களில் இருந்து கருஞ்சட்டை அணிந்த வாலண்டியர்ஸ் வந்து முன்னாடி நடக்க ஆரம்பித்தாங்க. அவங்க பின்னாடி பொதுமக்களும் பெரும் மாற்றம் நிகழப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோட நடக்க ஆரம்பித்தாங்க. தன் சொன்னதை நம்பி இளைஞர்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்கிற விஷயம் முசோலினிக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவர் ஸ்பாட்டுக்கே வராரு. அவரும் சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறார். அக்டோபர் இருபத்தேழு இருபத்தெட்டாம் தேதி இந்த MarchOnRome அப்படிங்கிறது நடந்துச்சு. அப்போ இட்டலியுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் லூயி ஜி ஃபேக்டா. அவர் நேராக அரசர்கிட்ட போகிறார். உள்நாட்டு கலவரம் வெடிக்க போகுது, இம்மிடியட்டாக இராணுவத்துக்கு அனுமதி கொடுங்க, இப்படி கிளம்பி வர்றவங்களை இம்மிடியட்டாக அரெஸ்ட் பண்ணுங்க, தடியடி நடத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் அரசருக்கு பெரிய அளவுக்கு தைரியம் இல்லை. ஒருவேளை இராணுவம் போய் அடிக்க ஆரம்பித்து அது இன்னும் பெருசாக வளர்ந்து தன்னுடைய பதவியே காலியாயிருச்சுன்னா, தன்னையே நாட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சார். அப்படிலாம் எந்த இராணுவத்தையும் அனுப்ப முடியாது, உங்களுடைய பிரதமர் பதவியையும் உங்களுடைய அமைச்சகத்தையும் நீங்கள் ராஜினாமா பண்ணிடுங்க, ஏன்னா டிஸ்மிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அரசர். அதுக்கப்புறமா ரோமுக்கு பேரணியாக வந்த பெனிட்டோ முசோலினியை நேரடியாக அழைத்த அரசர் விக்டர் இமானுவேல் அவருடைய எல்லா கோரிக்கையும் ஏற்று இனிமே இட்டலியுடைய பிரைம் மினிஸ்டராக பெனிட்டோ முசோலினி இருப்பாருன்னு அவரை பிரைம் மினிஸ்டராக ஆக்குனார். புதிய மந்திரி சபையை உருவாக்குங்க அப்படின்னு அவருக்கு அனுமதியும் கொடுத்தார். அந்த அனுமதி சீட்டு தான் அவரை இட்டலியுடைய மிக முக்கியமான பிரதமர் பதவிக்கு கொண்டு வந்து சேர்த்தது. ஆனால் பிரதமர் பதவிக்கு வந்தாலும் அந்த சமயத்தில் அவர் அரசுடைய அரசியல் சட்டத்துக்கு கட்டுப்பட்ட ஒருத்தராக தான் இருந்தார். அவரை எப்போ வேணால் டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய சூழல் இருந்தது, அவருடைய அரசை கவிழ்க்கக்கூடிய சூழல் இருந்தது. ஆனால் அதை எல்லாத்தையும் மாற்றி அவருக்கு எதிராக யாருமே உருவாகாத நிலையை உருவாக்கி இட்டலியுடைய சர்வ அதிகாரத்தை தன்னுடைய கைகளுக்குள் முசோலினி கொண்டு வந்தது எப்படி? அவருடைய கருப்பு படைகள் செய்த கொடூரங்கள் எத்தனை? அது எவ்வளவு குரூரமானதாக இருந்துச்சு? இரண்டாம் உலகப் போரில் அடால்ஃப் ஹிட்லர் முசோலினியை எப்படி பார்த்தார்? அதற்கப்புறம் இதே அடால்ஃப் ஹிட்லரோட முசோலினி கைகோர்த்தது எப்படி? அதற்கப்புறம் நடந்தது என்ன? இவருடைய மரணம் எந்த அளவுக்கு கொடூரமாக இருந்துச்சு? இது எல்லாத்தையும் பார்ட் டூ வீடியோவில் பார்த்துடலாம். பாய்.